நம்ம உலக நாயகன் Kamal Haasan சாருடைய நடிப்பில் கடைசியாக தக் லைஃப் படம் வெளிவந்து படும் தோல்வி அடைஞ்சிருச்சு. பட் ஆனால் ரசிகர்கள் மத்தியில் அதிக எதிர்பார்ப்பு இருந்தது. அந்த எதிர்பார்ப்பை வந்து பூர்த்தி செய்யாமலே இந்த படம் இருந்ததாலேயோ என்னமோ ரொம்பவே படம் தோல்வி அடைஞ்சிருச்சு. இப்போது இதற்கும் அடுத்ததாக நம்ம Kamal Haasan சார் வந்து ஸ்டண்ட் மாஸ்டர் அன்பறிவோடைய டைரக்ஷனில் ஒரு படத்தில் வந்து நடிக்கிறாங்க. இந்த படத்தோடைய கதையெல்லாம் நம்ம Kamal Haasan சாராக இருந்தாலும் டைரக்ஷன் பண்ணுறது ஸ்டண்ட் மாஸ்டர் அன்பறிவு சார் தான். இவருடைய முதல் படமும் இதுதான். ஒரு டைரக்டராக வந்து அவதாரம் எடுத்து பண்ணுற முதல் படமும் இதுதான். அண்ட் இந்த படத்தில் நம்ம கமல் சார் கூட இணைந்து kalyanipriyadharshan அவர்களும் வந்து நடிச்சிருக்காங்க. பட் ஆனால் இவங்க வந்து ஜோடியாக நடிக்கலை, பட் ஆனால் ஒரு இம்பார்ட்டண்ட்டான ஒரு ரோலில் நடிக்கிறாங்க அப்படின்றது தான் வந்து தெரிய வந்திருக்கு. ஸோ பொறுத்திருந்து பார்ப்போம். இதை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க, உங்களுடைய கருத்து என்ன அப்படின்றத கீழே உள்ள கமெண்ட் பாக்ஸில் குறிப்பிட்டு சொல்லுங்கள். அண்ட் இது போல் சினிமா செய்திகளை தெரிஞ்சுக்கிறதுக்கு சினி வேர்ல்டு சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்தில் உள்ள பெல் ஐக்கானையும் மறக்காமல் கிளிக் பண்ணிடுங்க.